புவி வாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக தனது நாயுடு இன மக்களுக்கான சேவையை, திருமண சேவையை நாங்கள் செய்து வருகின்றோம். பதிவு கட்டணம் கிடையாது, புரோக்கர் கமிஷன் கிடையாது, தரகர் வேலை என்பதும் கிடையாது. பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். இது இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இன மக்களை ஒரே தளத்தில் இணைத்து அவர்களுக்கு உண்டான திருமண சேவையை எங்களது குடும்பம் கோவை மாவட்டத்திலிருந்து ஆன்லைன் மூலமாக செய்து வருகின்றோம். ஒரு ஜாதகம் ரூபாய் நாற்பது மட்டுமே. பதினைந்து ஜாதகங்களுக்கு நீங்கள் பணம் செலுத்த வேண்டும். உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு உட்பட்ட வயதிற்கு உட்பட்ட தகுதியான பெண் வரன்களை உங்கள் வாட்ஸ்அப்பிற்கு நாங்கள் அனுப்பி விடுகின்றோம். நீங்கள் எந்த ஐடியின் உள்ள பெண்ணை தேர்வு செய்கிறீர்களோ அவர்களுடைய தொலைபேசி எண் முழுமையாக உங்களுக்கு தரப்படும், முகவரி தரப்படும். எவ்விதமான புரோக்கர்கள் இன்றி நீங்களே பெண் வீட்டாரை நேரடியாக தொலை தொடர்பு கொண்டு பேசி முடிவெடுத்து உங்களது திருமணத்தை நீங்கள் எளிதாக முடித்து கொள்ளலாம். இப்போது நாங்கள் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய வரன்கள் நாயுடு இனத்தின் ஒரு பிரிவான கம்மவார் நாயுடுக்கு உண்டான பெண்களை நாங்கள் அறிமுகப்படுத்தி இருக்கின்றோம். இதில் ஜாதகமும் இணைக்கப்பட்டுள்ளது. உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு தகுந்த வரனை தேர்வு செய்து நீங்கள் எங்களது அலை வா அலுவலக வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொண்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு முப்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஆறு நூற்றி எண்பத்தி ஐந்து என்ற எங்களது அலுவலக வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு அவர்களுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரியை பெற்று நீங்கள் உங்கள் திருமணத்தை முடித்து கொள்ளலாம். பெண்களுக்கு எவ்விதமான கட்டணமும் இல்லை. நீங்கள் உங்கள் மணமகனை, இந்தியா முழுவதும் உள்ள நாயுடு இனம் சார்ந்த மணமகனை எவ்விதமான கட்டணமின்றி நீங்கள் நேரடியாக தேர்வு செய்து கொள்ளலாம். அதற்கு எவ்விதமான கட்டணமும், பதிவு கட்டணம், புரோக்கர் கமிஷன், தரகர் கமிஷன் அல்லது மறைமுக கட்டணம் ஏதுமே கிடையாது. பெண்களுக்கு, நாயுடு இனம் பெண்களுக்கு முற்றிலும் இலவசம். அதே போல் நமது இனம் சார்ந்த பெருமக்கள் இப்போது நாம் ப இந்த யூடியூப் வாயிலாக இதை வெளியிட்டிருக்கிறோம் என்ற ஒரு காரணத்திற்காக இது பொய்யோ இது மற்றவர்கள் போட ஏமாற்று வேலையோ என்று தயவு செய்து நினைக்க வேண்டாம். நாங்களும் உங்களுடைய இனம்தான். எங்கள் குடும்பம் நமது நாயுடு இன மக்களுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்ற காரணத்துக்காக நெடுநாளைய கனவு கனவின் மூலம் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு விஷயம்தான் இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவல் மையம். நண்பர்களே, யூடியூப் வாயிலாக இந்த நாம் மேற்கொண்டிருக்கும் இந்த சந்திப்பை தயவு செய்து நீங்கள் ஒரு பொய்யாகவோ அல்லது வெறும் விளம்பரத்திற்கோ அல்லது ஏமாற்று வேலை என்று தயவு செய்து நினைத்து உங்களுடைய பணத்தை தயவு செய்து விரயம் செய்ய வேண்டாம். இது நூறு சதவீதம் உண்மை. உங்களிடம் ஏதாவது நாங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் என்று பேசுவதோ அல்லது முடித்து கொடுத்தால் இவ்வளவு தாருங்கள் என்று கேட்பதோ கிடையாது. இது நமது இனத்திற்காக, நாயுடு இனத்திற்காக மனமார்ந்து இறைவனுடைய அருளாசியின்படி அவருடைய எண்ணத்தின்படியும் நாங்கள் இதை இயக்கிக் கொண்டிருக்கிறோம். மனசாட்சியின்படி தர்மத்தின்படி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகையால் இது நூறு சதவீதம் உண்மை. நமது இன மக்கள் தெரிய வேண்டும். நமது நாட்டில், இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய நமது இனம் சார்ந்த பெருமக்களுக்கு தெரிய வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக நமது இனம் சார்ந்த பெருமக்கள் தங்களுடைய திருமணத்தை தேவையில்லாமல் ஏதாவது ஒரு வழியில் ஏமாறக்கூடாது, அவருடைய பணம் தேவையில்லாத விஷயத்தில் செலவாகக்கூடாது, விரயமாகக்கூடாது என்ற ஒரு மாபெரும் எண்ணத்தின் அடிப்படையில் ஆரம்பித்து இந்த நான்கு வருடங்களாக எண்ணற்ற திருமணங்களை நடத்தி நமது இன மக்களுக்காக நாங்கள் சேவை செய்து கொண்டு வருகின்றோம். நண்பர்களே, எனது சொந்தங்களே, ஆகவே நீங்கள் உங்களது திருமணத்தை முடிக்க நம்மிட இந்த இந்த புவிவாழ் கவரா நாயுடு திருமண தகவலத்தை தகவல் மையத்தை அணுகி உங்களுக்கு உண்டான மணமகனை அல்லது மணமகளை தேர்வு செய்து கொள்ளலாம். எவ்விதமான ஒரு நிர்பந்தமோ எவ்விதமான ஒரு கட்டுப்பாடுகளோ கிடையாது. முக்கியமாக வருக்கு வருகின்ற நமது மக்கள் கண்டிப்பாக ஜாதி சான்றிதழ் நிச்சயம் தர வேண்டும், கல்வி சான்றிதழ் வேண்டும், விவாகரத்து சான்றிதழ் வேண்டும். ஆகையால் அந்த விவாகரத்து ஆன சான்றிதழ் நிச்சயமாக கேட்கிறோம். ஜாதி சான்றிதழ் தேவை, தொழில் சார்ந்த விஷயம், அதே போல் முகவரி, உண்மையான முகவரி என்ன, இவை எல்லாம் நிச்சயமாக ஒரு பெண்ணை கொடுப்பவர்களுக்கு அது நேர்மையாக தர வேண்டும் என்ற அடிப்படையில், அந்த நூறு சதவீதம் உண்மை என்ற அடிப்படையில் இதை வாங்கி செய்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் கொடுப்பதெல்லாம் இதுதான் எங்களுக்கு. வேறு நாங்கள் செய்யக்கூடிய சேவைக்கோ எவ்விதமான கட்டணம் கிடையாது. நீங்கள் எடுக்கக்கூடிய ஜாதகத்திற்கு மட்டும்தான் நாற்பது ரூபாய். ஆகவே என் பெருமக்கள், இனம் சார்ந்த பெருமக்கள், உங்களுக்கு திருமணம் இல்லை வேண்டாம் என்றாலும் உங்களுடைய சொந்தங்களுக்கு இதை தெரியப்படுத்தி அவர்களுக்கு உண்டான திருமணத்தை இதன் மூலம் நடத்தி நமது இனத்தில் தேவையில்லாத பண இழப்பை திருமணம் என்ற ஒரு பெயரில் ஆடம்பரத்துக்காகவும் தேவையில்லாத பொருளாதார செலவுகள் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பை, ஒரு சூ சூழ்நிலையை நமது இனத்திற்கு கொடுக்கக்கூடாது, அவர்கள் செய்யக்கூடாது என்ற எண்ணத்தின் அடிப்படையில் இதை செய்து கொண்டு வருகின்றோம் எனது சொந்தங்களே. ஆகவே நமது சொந்த தேவையில்லாத மனக்குழப்பங்களிலிருந்து விடுபட்டு நமது இனம் சேர்ந்து உங்களது திரு திருமணத்திற்குண்டான பணியை ஆரம்பித்து விரைவில் உங்களும் உங்களது திருமணம் நடைபெற வாழ்த்துகிறோம். வணக்கம் நண்பர்களே.